பதினெட்டு அன்று ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு நபர் வெள்ளப்பெரணி கிராமத்தில் உள்ள எங்கள் தேவர் சமுதாயம் மிகுந்து வாழும் இடத்தில் வந்து மது அருந்துவிட்டு மது அருந்துவிட்டு தேவையில்லாத பிரச்சனையை எங்கள் சமுதாய இளைஞர்களையும் பெண்களையும் மிகவும் இழிவாகவும் மிகவும் கீழ்த்தரமாகவும் சாதி பிரச்சனையை தூண்டும் வகையிலும் பேசியுள்ளார். இதை கண்டித்து நாங்கள் வெள்ளப்பெரணிக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தை வைத்துக்கொண்டு மீண்டும் தீபாவளி அன்று அதே நபர் அந்த நபருடன் சில நபர்களை அழைத்து கொண்டு மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த வாக்குவாதத்தை காரணமாக வைத்துக்கொண்டு எங்கள் இளைஞர்கள் மீது சங்கரன்கோவில் ஐயாபுரம் காவல் நிலையத்தில் மீண்டும் ஒரு பொய்யான வழக்குகளை அளித்துள்ளார். அந்த பொய்யான வழக்கு என்பது அதிமுகவின் முக்கிய பிரமுகர் அவரின் உதவியோடு அந்த பொய்யான வழக்கை அளித்துள்ளார். அதை அறிந்து டிஎஸ்பியின் உத்தரவோடு எங்கள் இளைஞர்கள் மீது ஒன்பது ஒன்பது நபர் மீது பிசிஆர் பொய் வழக்கு பதியப்பட்டுள்ளது. இந்த பொய் வழக்கு பதித்த காவல்துறை வந்து தமிழ்நாடு தேவர் சார்பாக மிக நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இந்த பொய் வழக்கை திரும்ப பெற கோரி, அதாவது இப்போ வழக்கு போட்டாச்சு, மீண்டும் இந்த வழக்கு வந்து குற்றப்பத்திரிகை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது உரிய நடவடிக்கை எடுத்து அதில் உள்ள பெயரை நீக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க வந்துள்ளோம். நன்றி, வணக்கம்.